ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலை திருப்பதியில் வருகின்ற அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் நடக்க இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதின்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு நாளும் அங்கே ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. வருடந்தோறும் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறதா திருமலை திருப்பதியிலிருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்படி பல்வேறு விதமான ஃபெஸ்டிவல் அங்கே நடந்தாலும் அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்கள் பிரம்மோற்சவம் தான் மிகவும் புகழ் வாய்ந்தது, பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய நவகனிகா சாலகட்ல பிரம்மோற்சவத்தினுடைய ஒன்பது நாட்களும் மலையப்ப சுவாமி எந்த நாள் எந்த வாகன சேவையில் வலம் வருவார் அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் ஒன்பது நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சமய உற்சவம் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி துவங்கி வருகின்ற அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அங்குரார் பணத்துடன் துவங்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்கள் பிரம்மோற்சவத்தில் ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும், மாலையில் ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் திருமலை திருப்பதியில் வாகன சேவைகள் நடைபெறும். மலையப்ப சுவாமி காலையில் ஒரு வாகனத்திலும் மாலையில் ஒரு வாகனத்திலும் எழுந்தருளி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். அக்டோபர் மாதம் நான்காம் தேதி தவிர மற்ற நாட்களில் இந்த வாகன சேவையானது நடைபெறும். பிரம்மோற்சவத்தினுடைய இந்த ஒன்பது நாட்களும் நடக்கக்கூடிய மலையப்ப சுவாமி எந்த நாள் என்ன வாகனத்தில் எழுந்தருள்வார் அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், டிடிடியினுடைய நியூஸ், பிரம்மோற்சவத்தினுடைய ஈவெண்ட்ஸ் மற்றும் ப்ரெஸ் ரிலீஸில் ஷெட்யூல்டாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த பிரம்மோற்சவத்தினுடைய பிரம்மோற்சவத்தின் போது மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உற்சவமூர்த்திகள் ரங்கநாயக குல மண்டபத்தில் வந்து எழுந்தருள்வாங்க. திருமஞ்சனம் பிரம்மோற்சவத்தினுடைய இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் நாட்களில் திருமஞ்சனம் வந்து நடைபெறும். அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அங்குரார்ப்பணம், அக்டோபர் மாதம் நான்காம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை, அன்று பிரம்மோற்சவத்தினுடைய முதல் நாள். அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு மணி வரைக்கும் கொடியேற்றம்னு சொல்லக்கூடிய துவாஜ ரோகணம் வந்து நடைபெறும். அன்று இரவு ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் பெத்த சேஷ வாகனத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று சனிக்கிழமை, பிரம்மோற்சவத்தினுடைய இரண்டாம் நாள் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் மலையப்ப சுவாமி சின்ன சேஷ வாகனத்திலையும், மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் அம்ச வாகனத்திலையும் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். அன்று மாலை ஒரு மணி முதல் மூணு மணி வரைக்கும் ஸ்நாபன திருமஞ்சனமானது மலையப்ப சுவாமிக்கு நடைபெறும். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் காலை பத்து மணி வரைக்கும் சிம்ம வாகனத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். மாலை ஒரு மணி முதல் மூணு மணி வரைக்கும் ஸ்நாபன திருமஞ்சனம் வந்து நடைபெறும். அன்று மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் முத்தையாப்பு பாண்டரி வாகனத்தில், அதாவது முத்துப்பந்தல் வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை, இந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமி வலம் வருவார். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் கல்பவிருஷ வாகனத்திலையும், இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் சர்வ பூபால வாகனத்திலையும் மலையப்ப சுவாமி எழுந்தருள்வார். மாலை ஒரு மணி முதல் மூணு மணி வரைக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கு ஸ்நாபன திருமஞ்சனம் வந்து நடைபெறும். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் மோகினி அவதாரம், மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு பதினொன்று முப்பது மணி வரைக்கும் கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் வலம் வருவார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் அனுமந்த வாகனத்திலையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் தங்க ரதம் வந்து நடைபெறும். இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் கஜ வாகனத்தில், அதாவது யானை வாகனத்தில் மலையப்ப சுவாமி வலம் வருவார். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்று வியாழக்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் சூரிய பிரபை வாகனத்திலையும், மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் சந்திர பிரபை வாகனத்திலையும் மலையப்ப சுவாமி வலம் வருவார். அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் ரதோற்சவம் வந்து, அதாவது தேர் திருவிழா நடைபெறும். மாலை ஒன்பது மணிக்கு குதிரை வாகனம் சொல்லக்கூடிய அஸ்வ வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருள்வார். அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை பிரம்மோற்சவத்தினுடைய இறுதி நாள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் சக்கராஸ்நானம் நடைபெறும். இரவு எட்டு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் கொடி இறக்கம், துவாஜரோகணம் நடைபெறும். திருமலை திருப்பதியில் மற்ற நாட்களில் நம்ம போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு குறைவாக இருந்தாலும் இந்த பிரம்மோற்சவத்தில் நடைபெறக்கூடிய வாகன சேவை ஏதாவது ஒரு நாள் நம்ம இந்த வாகன சேவையை தரிசனம் செய்தால் நமக்கு பெரும் பேறு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் மற்ற நாட்களில் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருந்தாலும் இந்த நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள், அதாவது பிரம்மோற்சவத்தினுடைய ஏதாவது ஒரு நாளில் அன்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுமாறு டிடிடி தேவஸ்தானம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிரு வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களை வந்து சேரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.